Hello friends, welcome back to our channel. பொதுவாக தோசைனா எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும். அதுலேயும் முட்டை தோசைனா எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த முட்டை தோசையை இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷலாக டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க மசாலா முட்டை தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஆறு பீஸ் வரமிளகா, ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு, சின்ன சைஸ் புளி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஒரு பவுலில் ரெண்டு முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். அது கூடவே தேவையான அளவு உப்பு, ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், நல்லா பீட் பண்ணியாச்சு. இது இப்போ ஓரமாக இருக்கட்டும், நம்ம தோசை சுட ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு தோசை தவா ஹீட் ஆனதும் ஒரு கரண்டி தோசை மாவு எடுத்து ஊற்றி நார்மலாக தோசை ஊற்றுற மாதிரி நம்ம ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ அதில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்து கார சட்னி இது மேலே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் நல்லா ஈவனாக நல்லா படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடலாம். இது பண்ணுறப்ப அடுப்பை வந்து சிம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். அவ்வளோதான், கார சட்னி தோசை மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம கலந்து வச்ச முட்டை கலவை இதில் சேர்த்துக்கலாம். அதையும் தோசை மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ பொடியாக கட் பண்ண வெங்காயத்தை தோசை மேலே எல்லா பக்கமும் படுற மாதிரி சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ தோசையை திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட காரசாரமான மசாலா முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவைப்படாது. இதுவே வந்து காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வயிறுக்கு ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும். இதை சட்டுன்னு செஞ்சிடலாம். அதோட தோசை காஞ்சி போகாமல் ரொம்ப நேரம் சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். இது லஞ்ச் பாக்ஸ் அண்டு ட்ராவல் டைம்லாம் எடுத்துகிட்டு போக ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதோட ஹை ப்ரோட்டீன் ஃபுட் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். எனி தோசை லவர்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.